அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நட்பை எப்படி ஆராய்ந்து கொள்வது என்பதை ஒவ்வொரு குறளிலும் மிக நன்றாக விளக்கிக்கொண்டு வருகிறார். நாம் ஏற்படுத்திக் கொள்கிற நட்பானது, நாம் கொள்ளுகின்ற நட்பானது நம்முடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஊரில் பார்க்கலாம், சில பணக்கார பசங்களுக்கு ஏராளமான நண்பர்கள் இருப்பார்கள். அவன் என்ன பண்ணுவான், கூட்டிகிட்டு போவான், உணவு விடுதியில் நல்ல உணவுகள்லாம் வாங்கி கொடுப்பான், திரைப்படத்தை கூப்பிட்டு போவான், விளையாடுவாங்க. அப்புறம் வந்து மாலை நேரங்களிலே மதுபானங்களெல்லாம் அருந்துவாங்க. அப்புறம் இவன் செலவு குறைய குறைய பல நண்பர்கள் விலகி போயிடுவாங்க. இவங்கிட்ட அதை கற்றுக்கிட்டு போய் சில ஏழை மாணவர்கள், ஏழை நண்பர்கள் என்ன ஆவான், அவன் வாழ்க்கையில் கெட்டு போயிடுவான். ஆக நல்ல நட்பு தான் வந்து வாழ்க்கைக்கு சிறந்தது, தீய நட்பு சிறந்தது அல்ல. நண்பர்கள் என்ன செய்வான், சில நண்பர்கள் என்ன செஞ்சாலும் பாராட்டுவான். இவன் தண்ணி அடித்தாலும் பாராட்டுவான், இவன் வந்து சீட்டாடினாலும் பாராட்டுவான், இவன் வந்து தகாத செயல்களை செய்தாலும் பாராட்டுவான். அது நட்பு அல்ல. வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, நீதிக்கு அல்லாதது, நீதி அல்லாத செயல்களை செய்யும்போது ஒரு நண்பன் செய்யும்போது அவனை அழ வைத்தாவது திருத்த வேண்டும்ன்றார் வள்ளுவர். நண்பன் செய்கிறதையெல்லாம் பாராட்டக்கூடாது. அவன் தவறான வழியில் சென்றால் அவனை வருந்தும்படியாக, அவனை அழ வைக்கும்படியாக செய்து அவனை திருத்த வேண்டும். தவறு செய்யும் போது கண்டிக்க வேண்டும். ரொம்ப வருத்தி அவனை அப்படின்னு அழ வைக்கிறது, அடி கூட கொடுக்கலாம், அவன் தப்பு இல்லை, அவன் அவனை தவறு செய்தால் அழ வைத்தாவது அவனை திருத்த வேண்டும். தவறு செய்யும் போது உடனே அவனை கண்டித்து திருத்த வேண்டும். இதுதான் இப்படிப்பட்ட நண்பர்களை ஆராய்ந்து நீ கொள்ள வேண்டும். என்ன அழகா சொல்றாரு. நண்பர்களால் கெட்டு போனோம் உண்டு. சில பேர் சொல்லுவாங்க, அந்த பையன் என்னங்க நல்ல பையன்தாங்க, இவன் சேர்வாரோட சேர்ந்து கெட்டு போயிட்டாங்க. அப்போது பசுவோடு சேர்ந்த பன்றியோடு சேர்ந்த பசுவும் என்னமோ தின்ன போகும்னு சொல்லுவாங்க பழமொழி கிராமத்தில். அதனால் சேர்றவனை பொறுத்து இருக்குது. நல்லவன் மோசமான பையன் கூட சேர்ந்தா இவனும் மோசமான பேர் எடுப்பான். அதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, அழச்சொல்லி அல்லது இடித்து, அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொழல். வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து, என்ன பொருள்னா, அல்ல அழச்சொல்லி. அல்ல என்றால் நல்லது அல்லாதது தீயது. அல்ல நீதி நெறி அல்லாதது. நீதி அல்லாத செயல்களிலே ஒரு நண்பன் ஈடுபடுகிறான், குடிக்கிறான், சீட்டாடுறான், இந்த மாதிரியான தீய செயல்களாக செய்கிறான். அப்போ அல்லது அல்ல, அதாவது நல்லது அல்ல, தீய செயல்களை செய்கிறான்னு அர்த்தம். நீதிக்கு புறம்பான செயல்களை ஒருவன் செய்தால் அழச் சொல்லி அவன் அழும்படியாக அவனை வருத்தி திருத்த வேண்டும். எப்படி? நீதிக்கு புறம்பான வழியிலே நண்பன் நடக்கிற பொழுது அவனை அழ வைக்கும்படியாக துன்பத்தை கொடுத்து கூட அவனை திருத்த வேண்டும். அழச் சொல்லி அல்ல, அல்ல அழச் சொல்லி. அல்ல அழச் சொல்லினா அல்ல என்றால் நீதி நெறியிலிருந்து தவறிய தவறுகிற மோசமான செய்கைகளை செய்யக்கூடிய நண்பனை அழச் சொல்லி அவன் அழும்படியாக வருத்தி அவனை திருத்த வேண்டும். வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து உழல். வழக்கறிய அப்படின்னா என்னன்னா, உலக வழக்கையும் அறிந்து அவன் தீச்செயல்களை தீய செயல்களை செய்கிற பொழுது கண்டித்து உலக வழக்கை ஒட்டி அவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும். பாருங்க, அழச் சொல்லி அல்ல, அல்ல என்றால் நீதி நெறியிலிருந்து தவறி தவறான வழியிலே செல்லுகிற பொழுது அவனை அழும்படியாக சொல்லி அவனை திருத்த வேண்டும். இடித்து அவனை வருத்தி கடிந்து, இடித்தினா கடிந்து, ரொம்ப கடுமையான, நல்லா திட்டி, நல்ல ஒரு கடுமையான வார்த்தைகளை கூட அவனை பேசலாம் தப்பு செய்யும்போது. இடித்து வழக்கறிய உலக வழக்கை ஆராய்ந்து அறிந்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். அப்படிப்பட்டவர்களை நட்பை ஆராய்ந்து பார்த்து அத்தகைய நண்பர்களை நீ தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொளல். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Examine and secure the friendship of those who can advise you to the point of making making you weep when you are about to do a wrong and can force you into the correct way when you have departed from it. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.